வணக்கம், உங்களுடைய நண்பன் ராஜா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். இந்த சமகாலத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் எதையோ தேடிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தன்னை தாண்டி சமுதாயத்தை பற்றியோ அல்லது உலகத்தை பற்றியோ நினைப்பதற்கு மனுஷங்ககிட்ட நேரமும் இல்லை, அதற்கான வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட தம்மை தாண்டி, தம்முடைய சுயநலத்தை தாண்டி, தம்முடைய குடும்பம், நம்முடைய உற்றம் சுற்றம் இதை தாண்டி மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, அதுவும் நலிந்த மக்களுக்காக ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க ரியலி கிரேட். அப்படித்தான் நான் கற்பக விருட்சம் அந்த அமைப்பை கருதுகிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
21/6/2024 நமது பள்ளியில் உலக யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. மாணவர்கள் கற்பதற்கு அடிப்படையாக உடல் ஆரோக்கியம் மேம்பட்டிருக்க வேண்டும், கற்பதற்கு தேவையான உபகரணங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளையை சார்ந்த சத்யநாராயணா அவர்கள் நமது மாணவர்களுக்காக நோட்டு புத்தகங்கள் மற்றும் யோகா முடிந்ததும் கடலை மிட்டாய் தருவதற்கு திட்டமிட்டுள்ளார். இன்று நாம் நடத்தப்போகும் யோகா தினத்தை முன்னிட்டுள்ள பயிற்சிக்காக அமெரிக்காவை சார்ந்த திருவாளர் பாலாஜி அவர்களும் பெங்களூரை சார்ந்த ஆனந்த் கல்யாண் அவர்களும் நோட்டு புத்தகங்களுக்காகவும் கடலை மிட்டாய் இனிப்புக்காகவும் உதவி செய்துள்ளனர். இருவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பள்ளிக்கு தொடர்ந்து உதவி செய்து வரும் நம்முடைய கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
நண்பர் சத்யநாராயணா அவர்களும் அவருடைய நண்பர்களுமாக சேர்ந்து குறிப்பாக பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடம் போகும் சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு, மாணவர்களுக்கு தேவையான அந்த உதவியெல்லாம் செய்கிறத பார்க்கும் பொழுது மனசு நெகிழ்ந்து போகுது. ஆமாம், வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு சாத்தியம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை உருவாக்குவதில் கற்பக விருட்சம் இந்த அறக்கட்டளைக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. நண்பர் சத்யநாராயணா மற்றும் அவர்களுடைய நண்பர்களுடைய இந்த தொண்டு மிக சிறப்பானது. அதற்கு முடிந்த விதத்தில் நாம் பக்கபலமாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Satyanarayana and friends, all the very best.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.